பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த திருநீர்மலை பெரிய ஏரி தமிழக அரசின் நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆரம்ப காலத்தில் 194 ஏக்கரில் இருந்த இந்த ஏரியின் பரப்பளவு தொடர் ஆக்கிரமிப்பின் காரணமாக 146 ஏக்கராக குறைந்துள்ளது. தாம்பரம் சானட்டோரியம் மெப்ஸ் வளாகம், குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் இந்த திருநீர்மலை பெரிய ஏரியில்தான் கலந்து வருகிறது. கழிவுநீர் கலப்பதால் ஏரி நீர் மாசடைந்திருப்பதோடு அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நிலத்தடி நீரின் தரமும் பாதிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கம் வந்து ஒப்புதல் அளித்து 5.5 கோடிக்கு தூர்வாரும் பணியெல்லாம் நடைபெறுது. ஆனால் அந்த தூர்வாரும் பணியினால் மிகப்பெரிய இப்போ கஷ்டகாலம் என்னென்னா, தண்ணி வந்து ட்ரை ஆகி போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அங்கே போய் நானும் குமரன் சாரும் போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த ஒரே நாத்தம், கழிவு நீர் வாசனை, அந்த துர்வாசனை பட்டதுனால பாருங்கள், நல்லா இருந்தேன் எனக்கு திடீர்னு மூச்சடைப்பு, இந்த ஃபீவர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது. ஒரு 4 நாளாக இதே போராட்டமாக இருக்குது. கலெக்டர் கூட வந்து பார்க்க போகிறதா சொன்னாங்க. ஆனால் 2 நாளாக கலெக்டர் வரவே இல்லை. இதுக்கு என்ன தீர்வு காண்றதுன்னு தெரில.
ஆழ்வார்களால் பாடப்பட்ட இந்த பெரிய ஏரி நாசமடைவதை தடுத்து நிறுத்தி தூர்வாரி தூய்மைப்படுத்த வேண்டும் என ஏரி பாதுகாப்பு குழுவினர் தொடர்ந்து போராடி வந்த நிலையில் 5.15 கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கும் பணிகள் தொடங்கின. ஏரியில் இருந்த தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டிருக்கும் நிலையில் கொத்து கொத்தாக செத்து மிதக்கும் மீன்களால் அப்பகுதி முழுவதுமே துர்நாற்றம் வீசுவதாக புகார் எழுந்துள்ளது.
இந்த பகுதியில் நான் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் ஹெவியாக இருக்குது. இங்கே என்னன்றது நம்ம இறங்கி வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இங்கே வந்து இவ்வளோ துர்நாற்றம் வந்து வீசிக்கொண்டு இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஜிஹெச்லன்றது வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியை தூர்வாரன்ற பேரில் வந்து இவ்வளோ வந்து ஒரே ஒரு அந்த ஜேசிபி பொக்லைனை வச்சு வந்து வாரிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஜேசிபி வச்சுட்டு இந்த பணிகளை வந்து எவ்வளோ விரைவுபடுத்துவாங்கன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஏரியில் செத்து கிடந்த மீன்களை சேமித்து வைத்து அரைக்குறையாக தோண்டப்பட்ட பள்ளங்களில் போட்டு மூடுவதாலும் கரையில் கொட்டப்பட்டிருக்கும் ஆகாய தாமரையின் கழிவுகளாலும் சுவாச கோளாறுகள் ஏற்பட்டிருப்பதாக பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். 5 மாதங்களுக்கு முன்பாக தொடங்கிய தூர்வாரும் பணி மழைக்காலம் தொடங்கும் நிலையிலும் மந்தகதியில் நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தண்ணி தூர் எல்லாம் இறைச்சிட்டதுனால மீன்லாம் செத்து போயிடுது. இப்ப செத்து போன மீன் என்ன ஆயிருக்குன்னா அப்படியே அந்த ஏரி இருக்கிற இடத்துல ஊறி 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 இது ஒரு மாசமாவே நடந்துட்டு இருக்கு. ஸோ அது ஃபுல்லா ஊறி அது அழுகி போய் அதுல இருக்கிற வேர்ம்ஸ், மேகாட்ஸ்னு சொல்லுவோம், ஒரு பாடி டீகம்போஸ் ஆனா அதுல வேர்ம்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த புழுலாம் அதுல இருந்து வர மாதிரி அவ்வளோ ஸ்மெல். இந்த ஏரிக்கு எதிரே எங்களுக்கு சுப்பராய நகர், ரங்கா நகர்னு பெரிய ஏரியா இருக்கு. அதுல ஆல்மோஸ்ட் 20,000 ஃபேமிலிஸ் நாங்க இருக்கோம். ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கோம். ஸோ இப்ப என்னன்னா இந்த ஸ்மெல்லுனால எங்களால ஒரு நாள் கூட எங்க வீட்லயே நிம்மதியா இருக்க முடியல.
ஏரியை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதால் ஏரியை கடந்து செல்லும் மக்கள் மட்டுமல்லாது அருகில் உள்ள உணவகங்களிலும் யாரும் உணவருந்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். ஏரியை தூர்வாருகிறோம் எனும் பெயரில் கோடிக்கணக்கில் நிதியை ஒதுக்கிய நிலையிலும் அப்பணிகள் முடிக்கப்பெறாமல் இருப்பது பொதுமக்களை மிகுந்த சிரமத்திற்குள்ளாக்கியுள்ளது. விரைவில் மழைக்காலம் தொடங்கவிருக்கும் நிலையில் தூர்வாரும் பணியை வேகப்படுத்துவதோடு கரையோரம் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் மீன்களை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் மணிகண்டன்.